ஆன்மீக தகவல் டிவி என்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் ஆன்மீக தகவல் டிவி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசி பலன். மேசராசி அஸ்வினி பரதி பரணி கீர்த்திகை முதல் பாகம். செவ்வாய் ராசிநாதனாக கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் மனத்தில் தெளிவு பிறக்கும், அலைச்சல் குறையும். தாமதமாக நடந்து கொண்டிருந்த செயல்கள் துரிதமாக நடைபெற தொடங்கியுள்ளது. மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குவீர்கள். மற்றவர்கள் மனதில் துல்லியமாக அறிந்து கொள்வீர்கள். வெளிப்படையாக கொடுத்த கடன்கள் திரும்பி வந்து சேரும். சில தடைகள் ஏற்பட்டால் உங்கள் முயற்சி அனைத்திலும் வெற்றி பெறும். இந்த ஆண்டு உங்கள் கவலை படிப்படியாக குறையும். புது வீடுகளும் குடிபெயர வாய்ப்பு உண்டு. முன்னோர்கள் சொத்து உங்களுக்கு வந்து சேரும். பொருளாதாரம் முன்னேற்றம் பெறுவீர்கள். நண்பர்கள் எதிர்பார்த்த அளவு மேலோங்குவார்கள். நட்பில் புதியவர்கள் தொடர்பு ஏற்படும். பொருளாதாரம் வெளியில் கொடுத்த கடன்கள் திரும்ப வந்து சேரும். உங்களுக்கு முயற்சி அனைத்தும் வெற்றி வாகை சூடும். இந்த ஆண்டு உங்களுக்கான கவலைகள் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா சிறப்படையும். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலையிலிருந்து மாற்று மருத்துவம் உங்களுக்கு அனுகூலம் தரும். பெண்கள் பெண்களின் கணவர்கள் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களுக்கு அனுசரித்து செல்வார்கள். பண வரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். ஆன்மீக சுற்றுலா சென்று வர சிறப்பான நேரம் இது. உத்தியோகஸ்தர்கள் அரசு துறையில் பணி செய்வோர் அரசு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இந்த ஆண்டு பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் பேச்சை செவி சாய்ப்பார்கள். அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை கூடும். அதிக நேரம் எவரையும் புறம் பேசாமல் சக ஊழியர்களும் நட்பை காப்பாற்றிக் கொள்வீர்கள். வியாபாரிகள் வியாபாரிகள் வாடிக்கையாளர்கள் நிதானமாகவும் கோபப்படாமல் நடந்து கொள்வதால் நல்லது. கடுமையான போட்டிகளிலும் சாதுர்மையாக சமாளிப்பீர்கள். வாங்கல் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வெற்றிகரமாக முடிவெடுப்பீர்கள். அதே சமயம் முத முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் தொண்டர்களுக்கு தேவையான முழுமையாய் பூர்த்தி செய்வார்கள். புதிய முயற்சி அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமையிடமிருந்து நல்ல பெயர் வாங்குவீர்கள். சமூகத்தில் உள்ள அந்தஸ்து உயரும். அதே சமயம் உங்கள் நண்பர்கள் போல் பழகுவார்கள். எதிரிகளிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக பிறரிடம் பேசும்பொழுது நிதானம் தேவை. எதிர்கட்சியினர் உங்களை பற்றி அவதூறு குறித்து கவலைப்பட வேண்டாம். உங்களிடம் பணியாற்றும் பொழுது திறமை கட்சிக்கு உங்களுக்கும் பதவி அளிக்கப்படும். கலைத்துறையினர் பொதுவாக உங்களுக்கு வாய்ப்பு கூடும். புது வாய்ப்புகள் தேடி வந்து சேரும். உங்களுக்கு செல்வாக்கு உயரும். பண வரவு அமோகமாக இருக்கும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். ரசிகர்களுக்கு ஆதரவுடன் வெளிநாட்டு பயணம் செய்து வாய்ப்பு கிடைக்கும். மாணவ மணிகள் மாணவ மணிகள் கல்வியிலும் விளையாட்டிலும் வெற்றி கொடி நாட்டுவார்கள். ஆசிரியர்கள் ஆதரவை பெறுவீர்கள். யோகா, பிராணாயாமம் போன்றவை செய்து மனதை ஒருநிலைப்படுத்துவீர்கள். அஸ்வினி நட்சத்திரம் பலன். இந்த ஆண்டுக்கு அஸ்வினி நட்சத்திரம் மனதில் தைரியத்தை குறைக்கும். பண வரவு குறையும் ஏற்படும். உங்கள் தன்னம்பிக்கை உயரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் வேகம் காட்டும் நல்லது. மனக்குழப்பம் நீங்கும். தீவிர உழைப்பு, அதிக முயற்சிகளும் ஈடுபட்ட காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். மன மகிழும் சம்பவம் நடக்கும். மனக்கவலை குறையும். எல்லா சாதகங்களும் எல்லா வகை சாதகமான பாதகங்களும் கிடைக்கும். சற்று கூடுதல் கூடுதல் கவனம் தேவை. திடீர் செலவு உண்டாகலாம். திட்டப்பட்டபடி பயணம் செய்ய செய்யலாம். எடுத்த காரியங்களை யோசித்து செய்வது நன்று.
பரணி நட்சத்திரம். இந்த ஆண்டு எல்லா காரியங்களும் அதிக கவனத்துடன் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தொழிலில் வியாபாரத்திலும் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகள் வாடிக்கையாளருக்கு அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகஸ்தர்களாக இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க நேரிடும். அலுவலக வேலையில் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். குடும்பத்தில் வெளிநபர்களுக்கு ஏற்படும் குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்களுக்கும் ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. கணவர் மனைவி ஒற்றுமை விட்டு கொடுத்து பேசுவது இடைவெளி குறையும். கார்த்திகை முதல் பாகம். இந்த ஆண்டு பிள்ளைகளுக்கு நல்ல செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிலும் கூடுதல் கவனம் செய்வது நல்லது. எதிர்பாராத பயணத்தை தடங்கள் ஏற்படலாம். ஆனால் வெளியூர் பயணத்தில் தள்ளி போடுவது நல்லது. கணவனின் உடல் நலத்திற்கு மிகவும் தேவை. உங்கள் புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்திக்கலாம். பொறுமையுடன் செயல்படுவீர்கள். பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். பரிகாரம் ஆடு ஆறுபடை முருகன் கோவில் ஏதேனும் ஒரு கோவில் அடிக்கடி தரிசனம் செய்வது நல்லது. அதிர்ஷ்டம் கிழமைகள் திங்கள் வியாழக்கிழமைகள் அதிர்ஷ்ட கிழமைகள். அன்று நீங்கள் கோவிலுக்கு செல்வது நல்லது. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மூன்று. இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு சிறப்பாக அமைய வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.